இந்த பாத்தாள சாக்கடை திட்டம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது சேம்பருக்கு நோண்டாங்க. ஆனால் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை, பேரிகார்டு இல்லை, இல்லை ரேடியம் ஸ்டிக்கர் இல்லை. இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிற ஒரு வாட்டி பாருங்க. முரளி சார், இந்த கொடுங்க. இது யார் ஃபாலோ பண்ணுறது, யார் இதெல்லாம் கண்காணிக்கிறது? அவ்வளோ மோசம். சம்மர் டைமு, ஸ்கூல் லீவு, பசங்க ஏதோ விளையாட்டு டைம்ல விழுந்தா யாரோட பேர் ஏதாவது? எந்த ஒரு சேஃப்டியும் இல்லை கிட்டக்கிட்ட. அது இல்லாமல் நைட்டு 1 மணில 2 மணில யார் பர்மிஷன் கொடுக்குறது? எதுக்கு எடுக்கிறதுக்கு? அந்த குழியை நோண்டுறதுக்கு நைட்டு 1 மணில 2 மணில எடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் எடுக்கிறதுக்கு யார் பர்மிஷன் கொடுக்குறாங்க?
ப்ராப்பர் பேரிகேடிங் கூட தான் சார் பண்ணணும். ஆனால் கண்டிப்பாக அதுக்கு சார்
இல்ல எப்படி இருக்கு பாருங்க. யார் அது எல்லாம் யார் கண்காணிக்கிறது? ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனா மாநகராட்சியோட கெட்ட பேரு, அரசாங்கத்துக்கு கெட்ட பேரு, எங்களுக்கு அங்க மக்கள் பிரதிநிதிக்கு கெட்ட பேரு. எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தா யாரு அதெல்லாம் பாக்குறது, யாரு ஃபாலோ பண்றது? அதே மாதிரி அந்த சேம்பர் இருக்கிற இடத்துல மேடம், சேம்பர் வைக்கிற இடத்துல வந்து கீழே கான்கிரீட் போடணுமா, இல்ல வெட்மிக்ஸ் போடணுமா, இல்ல அப்படியே வைக்கிறதா? என்ன ப்ரொசீஜர் அது?
கீழே வந்து பிசிசி போடுவோம் மேம். பிசிசி.
பிசிசி எவ்வளவு இன்ச்சு போடணும்?
15 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்.
அங்க வெறும் அங்க வந்து எல்லாம் வடநாட்டுக்காரங்க மேம், எல்லாம் சின்ன பசங்க, ஒருத்தருமே அவங்க ஃபாலோ பண்றது ஒருத்தருமே இல்லை. அவ்வளோ மோசம். வெட் மிக்ஸ் தலை கீழே போட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். பிசிசி போடல, சிசிசி போடல. யார் அதெல்லாம் ரொம்ப மேயர் சார், அதெல்லாம் ரொம்ப பாதிப்பு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு தான் பாதிப்பு. அதை கண்காணிக்கணும். இல்லை நாமளாச்சும் யாராச்சும் நம்ம மாநகராட்சி சார்பாக அதை பார்க்கணும். ஒருத்தர் வந்து பார்க்க மாட்டாங்க. ரொம்ப மோசம். 582 கோடி யாரோட பணம்? யார் அதை பார்க்கறது? சும்மா அவங்க ஏதோ அந்த பசங்க அவங்க பாட்டுக்கு ஏதோ சேர்ந்து போயிட்டா நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆனா யார் பார்க்கறது? யாரோட காசு?
மேம் செக் பண்ணுறோம் sir.
Field level monitoring யார் சூப்பர்வைசரு பார்க்கணும் இல்லையா?
சார் பார்க்கலாம் மேம், சைட்டில் போய் பார்க்கலாம்.
ஜம்புக்கு மெஷர்மெண்ட் யார் எழுதுவா?
நாங்கள் தான் நீட்ஸ் மேம்.
நீங்கள் தானே எழுதணும்.
ஆமாம் சார்.
அப்போ அதை என்ஷூர் பண்ணணும்ல.
ஆ இன்ஷூர் பண்ணுறோம் மேம்.
அதே மாதிரி பேரிகேடிங் இந்த வார்டு மேலே பாருங்க, barricading
இல்லை ma'am, most of site barricading போடுறோம்.
சார், சார்,
இருக்கும். பட் ஆனால் ஃபோட்டோஸில் இல்லை பாருங்க.
நம்மளுடைய பார்ட் என்ன அதில்?
டிஎம்சி நான் இல்லை. அப்போ நம்ம அதுக்கு எதாவது என்ன வழி பண்ணுறது? கார்டும் பார்க்கணும், கார்டை கேட்க மாட்டாங்க. கார்டு யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஒரு கவுன்சிலர் கேட்குறாரு, நம்மளை தான் கேட்பாங்க. இல்லை பப்ளிக்.
இல்லை சார், இப்போ குவாடில் வந்து அந்த இ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் பழைய ட்ரான்ஸ்ஃபர் போயிருக்காரு. நேற்று தான் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காரு. கலெக்டர் மீட்டிங் வந்தார் நேற்று சாயந்தரம். அவர் வர சொல்கிறோம் சார், நேரம் வர சொல்கிறோம் சார்.
இப்போ அவரை வர சொல்லுங்க.
வர சொல்லி உங்கள் சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ண சொல்கிறோம் சார். வர சொல்கிறோம் சார்.
இப்போ பாருங்கள், ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதே மாதிரி சேம்பரு கியூரிங்கே பண்ண மாட்டாங்க.
சேம்பர்
எப்படி அதெல்லாம் நிற்குது? ஒரு டன் அது மெயின் ரோட்லலாம் டன்னேஜ் லாரிங்க போகுது.
இல்லை, அந்த சேம்பர்லாம் வந்து அங்கேயே போட்டு இல்லை.
ரெடிமேட்டு சில இடத்துல இருக்கு, செங்கல்ல சில இடத்துல கட்டுறாங்க. அந்த செங்கல்ல கட்டும்போது கியூரிங் பண்ணுமா வேண்டாமா? அதெல்லாம் நிற்கிறதுன்னு கூட தெரியாது சார். அதெல்லாம் உண்மையிலே சொல்றேன், அதெல்லாம் ரொம்ப மோசம். நம்ம ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம், எடுக்கிறோம் பைப். என்னன்னா பைப் எடுக்கிறதுக்கு ஒரு சப்கான்ட்ராக்டு, சேம்பர் வைக்கிறதுக்கு ஒரு சப்கான்ட்ராக்டு, அந்த வீட்டு வீட்டுக்கு கலெக்ஷன் கொடுக்கறதுக்கு ஒரு சப்கான்ட்ராக்டு. அவங்களுக்கு என்ன வேலை சீக்கிரமா ஆகணும். அதே மாதிரி சிலது அந்த சிசி ரோட்ல பாதி எட்டிருக்கிறாங்க, பாதி எடுக்கவே இல்லை, 4-5 நாள் ஆச்சு. என்ன காரணம்? ஏன்னா அவங்களுக்கு சீக்கிரமா பைப் போட முடியல.
அந்த சிசி ரோடு
அதுக்கு என்ன 5 நாள் ஆச்சு, பாதி எடுத்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, பாதி எடுக்கல.
சார், வாக்கு வந்து
அந்த ஏரியா யாருப்பா? நீங்க வரவே இல்லை. அந்த ஏரியாக்காரங்க கூப்பிடுங்க. ஹலோ, அந்த ஏரியாக்காரங்க யாருங்க? எல்லாத்துக்கும் நீயே பதில் சொல்லிட்டு இருக்கிறா. நீ ஒரு நாள் கூட உன்னை பார்க்கலையே.
ஏரியா இன்ஸ்பெக்ஷன் இல்லை இல்லை இல்லை. நீங்க எதுக்கு ஆன்சர் பண்றீங்க?
நீ அந்த ஏரியா எம்எல்ஏ தான், நீ எதுக்கு பதில் சொல்ற?
நீங்க எதுக்கு ஆன்சர் பண்றீங்க? ஒரு நாள் கூட வந்தது இல்லையா
நானும் ஏஇ தான் சார்.
அந்த ஏரியா பத்தி ஏதாச்சும்
நீங்க?
சார் ஓவராலாக மேம் வந்து வெளியே வரும் சார்.
தெரியுமா? நீங்க யாரு?
நானும் ஏஇ தான் சார்.
ஈயா?
ஏஇ சார்.
ஏன் ஒரு நாள் கூட நான் உன்னை பார்க்கவே இல்லையே?
இப்போ நான் பேக்கேஜ் ஒன்று பார்க்குறேன் சார். மேடம் பேக்கேஜ் 2 பார்க்குறேன் சார்.
யார் கோஆர்டினேட்டரு? அதுக்கப்புறம் ராஜ்குமார் வேறு, அப்புறமா வெங்கடேஷ் தான் இருக்கிறாங்க.
நான் பேக்கேஜ் 1 ஏஇ சார்.
சரி, 19வது வார்டு என்ன ஒர்க் நடந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார்.
எந்த ஸ்ட்ரீட்ல நடந்துட்டு இருக்கு?
என்னைக்கா சார்?
இன்னைக்கு நேற்று சொல்லுங்க. எல்லாத்துக்கும் எனக்கு பதில் சொல்றீங்களே, சொல்லுங்க.
சார்
இல்லை, இதுக்கு மேலே வந்து உங்களுடைய கவுன்சில் மீட்டிங் அன்றைக்கி அந்த பிரச்சனை என்ன இருக்கோ அவங்கள வந்து நீங்கள் காது கொடுத்து கேட்கணும்.
ரொம்ப வருஷங்க
அது பதில் சொல்லணும்.
கான்ட்ராக்ட் அந்த வடநாட்டுக்காரங்க பிடிச்சிட்டு பசங்க தான் செய்யறாங்க.
நீங்கள் யார் யார் இருக்கீங்களோ, எவ்வளோ 3 பேக்கேஜை பார்க்குறீங்களா?
யார் கணக்கு ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ஒரு கார்ட்போர்டில் எத்தனை பேர் பார்க்குறீங்க?
சார் இல்லை சார், அடுத்த மீட்டிங்க்கு டீ வர சொல்கிறோம் சார். அவங்க வர சொல்லிடுவோம் சார்.
எல்லாம் சார் டியும் வரணும்.
இல்ல அதுக்குள்ள பிரச்சனை
அவங்க வர சொல்லுவோம் சார்.
இல்லை இல்லை இல்லை.
ஆச்சுன்னா யாருங்க பொறுப்பு? சார் அதுக்குள்ள அந்த எட்டு இருக்கிறதுக்கு எதுவும் சேஃப்டி இல்லை. சம்மர் சீசனு, ஸ்கூல் லீவு, பசங்க ஏதாச்சும் விழுந்தா யார் பொறுப்பு அதுக்கு?
வார்டு தான் பொறுப்பு சார். அவங்க தான் போலீஸ் ஃபோன் பண்ணோம், பார்த்துக்குறோம் சார். இங்கே
சரி, அவங்களுக்கு தான் பாதிப்பா, நம்ம மாநகராட்சிக்கு பாதிப்பா இல்லைங்களா?
நம்மளும் சேம் தான் சார். போன வாட்டி ஒரு பேப்பரில் வந்தப்போ பிரச்சனை தான் வந்தது. அது ஃபாலோ பண்ணிக்கலாம் சார்.
பார்க்கணும் இல்லைங்களா? இல்லை ஃபாலோ பண்ணணும்.
சார், அந்தந்த அந்தந்த ஏரியாவோட இன்ஜினியர்ஸ் வந்தால் நல்லா இருக்கும் சார். அப்போதான் கரெக்டாக, ஏன்னா ஃபீல்டை பற்றி அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை சார்,
அந்தந்த பகுதியோட இப்போ 4 டிவிஷன் இருக்க 4 பேர் வந்தால் நல்லா இருக்கும்.
இல்லை சார், இப்போ வந்து அந்த மெட்ரோ அந்த ப்ராஜெக்ட் ஸ்டாஃபில் வந்து அவங்க 3 ஏ இருக்காங்க சார்.
அப்போதான் ஈஸியாக இருக்கும்.
இவர மாதிரி 2 லேடி ஏ இருக்காங்க, ஒரு ஏ சார், ஒரு டி இருக்காங்க. அந்த டி 3 ஏ வர சொல்லலாம் சார், வர சொல்லலாம் சார்.
Yes sir.
சரி சார், நைட்டு 1 மணியில 2 மணியில லோன் சொல்லி நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்களா? லோன் பெரிய குழி, சின்னது இல்லை. சேம்பருக்கு வந்து கிட்ட கிட்ட 3 மீட்டருக்கு 4 மீட்டருக்கு 4 மீட்டர் இருப்பாங்க. காலையில் அவங்க வீட்டுக்கு முன்னாடி படுத்து இருந்து வெளியே வந்தால் அவங்களுக்கே தெரியாது குழி நோண்டு இருக்கிறது. யார் யார் யாரை கேட்டு நோண்டுறாங்க? யாருக்கு பாதிப்பு? உங்களுக்கு பாதிப்பா? மக்களை இறங்கி காலையில் 6 மணிக்கு ஃபோன் பண்றாங்க.
டூ வீலர் எடுக்க முடியாது, ஃபோர் வீலர் எடுக்க முடியாது மேடம். டியூட்டி போகிறவங்க இருக்காங்க, ஸ்கூல் போகிறவங்க இருக்காங்க.
வீட்டுக்குள்ள இருந்து டூ வீலர் எடுக்க முடியாது சார், அவங்களுக்கே தெரியாது. நைட்டு 1 மணியில நோண்டுறாங்க.
இனிமேல் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்தந்த வார்டில் எந்தெந்த ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது லிஸ்ட்டு கேட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்டையும் சப்மிட் பண்ணிவிட்டு நம்ம கவுன்சிலர்ஸ்க்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க சொல்கிறோம்.
மேடம், இது சீரியஸாக எடுத்துக்கணும் மேடம்.
ஓகே.
நீங்களும் அதே போல் கமிஷனர் ஸ்ரீகாந்த் சார் இருக்கும்போது ஒரு காலையிலே 7 மணிக்கு 4 5 3 வாரம் 4 வாரம் சுற்றிட்டு இருப்பாங்க. நீங்களே எல்லா.